ஜெயலலிதா இருந்தபோது அதிமுகவோட நட்சத்திர பேச்சாளர்கள்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்கும். குண்டு கல்யாணம், ஆர்த்தி, நமிதா, விந்தியா, ராமராஜன்னு பட்டியல் போயிட்டே இருக்கும். தேர்தல்னாலே இவங்க தான் மக்கள்கிட்ட போய் பேசி அதிமுகவுக்கு வாக்கு சேகரிப்பாங்க. எல்லோருக்குமே சரிசமமான வாய்ப்புகளை ஜெயலலிதா வழங்குவார். ஆனா இந்த தடவை இதெல்லாம் மிஸ் ஆயிருச்சு. வேட்பாளர்களை ஆதரிச்சு ஆளும் கட்சி தரப்பே முழு நேர பிரச்சாரத்துல ஈடுபட்டு வருது. இந்த நிலையில அந்த லிஸ்ட்ல இருந்து நடிகை விந்தியா திரும்பவும் களம் இறங்கி இருக்காரு. தமிழகத்துல நடைபெற இருக்கிற பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல்ல அதிமுக கட்சியின் வேட்பாளர்களை ஆதரிச்சு நடிகையும் அதிமுக கட்சியோட நட்சத்திர பேச்சாளருமான விந்தியா பிரச்சாரம் பண்ணுவார்னு கட்சியோட தலைமையே அறிவிச்சிருக்கு. எனவே பதினெட்டு தொகுதிகளிலும் இன்றில் இருந்தே விந்தியா இனி சூறாவளி பிரச்சாரம் செய்ய இருக்காரு. முன்னதாக ஜெயலலிதா சமாதிக்கு போன விந்தியா மண்டியிட்டு வணங்கி பின்னர் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கினார். ஆனா இவர் என்ன பேச போறாரு, எப்படி பேச போறாருன்னு தான் தெரியல. ஏன்னா போன தேர்தல்ல விந்தியா பேசும்போது நாட்டுல என்ன நடக்குதுன்னே விஜயகாந்துக்கு தெரியலன்னு சொன்னாரு. இப்போ அதே தேமுதிக அதிமுக கூட இருக்குது. இது கூட பரவாயில்ல. ஆதாயத்துக்காக அணியையே தேடக்கூடாது, சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் கட்சி மாறும் பச்சோந்தி பாமக. ராமதாஸோட கொள்கை காத்தோட போச்சு. பாசமகனோட கட்சியா இப்ப மாறி போச்சு. அவர் ஜாதி நோயை பரப்புவாரு, ஜாக்கிரதையா இருங்கன்னு டாக்டர் ராமதாச சொன்னாரு. போன தடவை யாரையெல்லாம் கழுவி ஊத்தினாரோ அவங்க தான் இப்போ அதிமுக கூட்டணியில இருக்காங்க. அதனால விந்தியாவோட பேச்ச கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்க வேண்டியதுதான்.